Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரண நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிக முக்கியமான நாள். அப்படி என்ன நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் அக்டோபர் மாதம் முதல் நாள், தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமான புதன்கிழமை கிடையாது, மிகவும் அபூர்வமான புதன்கிழமை. அப்படி என்ன அபூர்வமான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையானது வருது. ஆக்சுவலி நவராத்திரியுடைய ஒன்பதாவது நாள் தான் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை. இந்த நாளில் அனைவருடைய வீடுகள்லையுமே பூஜைகள் செய்வது ரொம்ப முக்கியம். எப்படி பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனல்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அதில் இருக்கிறதுக்கேற்ப பூஜை நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நாளைக்கு ஆயுத பூஜை அப்படிங்கிறதுனால உங்கள் வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை பூஜை அறையில் இப்படி நான் சொல்கிற மாதிரி வைத்து வழிபட்டால் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் தானிய தானியத்திற்கு பஞ்சமே இருக்காது. ஸோ தானிய தானியத்திற்கு பஞ்சமே இருக்காமல் இருக்க எந்த மூன்று பொருட்களை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். நவராத்திரியுடைய நிறைவு நாளான ஆயுத பூஜை அன்னைக்கு சமையல் அறையிலிருந்து மூன்று பொருட்களை நாளை நாள் எப்படி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய வீட்டில் எந்த ஒரு பண்டிகை கொண்டாடுவதாக இருந்தாலும் அந்த பண்டிகைக்கன்று பாரம்பரியான வழிபாட்டு முறையை நம்மளுடைய முன்னோர்கள் வைத்திருப்பாங்க. அதன்படி உங்களுடைய வீட்டில் உங்களுடைய வழக்கப்படி இந்த ஆயுத பூஜை எப்படி கொண்டாடுவீர்களோ அதன்படி கொண்டாடுக. அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் நம்மளுடைய வீட்டில் காலத்திற்கும் கஷ்டம் வரக்கூடாது, மன நிம்மதி இருக்க வேண்டும். மெயினாக தானியங்கள் குறைவில்லாமல் நிறைவாக இருக்க வேண்டும். நம்மளுடைய அடுத்த சந்ததியினருக்கு கஷ்டப்படாமல் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் பூஜை புனஸ்காரங்களை செய்கின்றோம். அது நமக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். இப்படியாக பல நன்மைகள் நம்மளை தேடி வருவதற்கு, பல நன்மைகள் அடுத்த சந்ததியினரை தொடர்வதற்கு சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மளுடைய பூஜை அறையில் கொண்டு வருவதிலையும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் கொண்டு வருவதிலையும் தவறு எதுவும் கிடையாது. அதனால் நான் சொல்கிறத மனநிறைவோட இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் பண்ணுங்க. உங்கள் வீட்டு முறைப்படி செய்யக்கூடிய பூஜையில் இந்த சின்ன சின்ன மாற்றங்களையும் சேர்த்து நாளை நாள் செய்வதில் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு நான் சொல்கிறதுல மனநிறைவு இருந்தால் மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள், குறிப்புகளை தெரிஞ்சுக்குங்க, நாளை நாள் பின்பற்றி கொள்ளுங்க. பொதுவாக ஆயுத பூஜையான நாளை நாள் வீட்டில் பூஜை செய்யும்போது சமையலறையில் இருக்கக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், குழந்தைகள் படிப்பதற்கு வைக்கக்கூடிய புத்தகங்கள், அவரவர் தொழிலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள், இவைகளுக்கு பூஜை போடுவோம். இது நம்ம எல்லாருமே அறிந்த ஒரு விஷயந்தான். குறிப்பாக பெண்கள் அவங்களுடைய வீட்டில் நாளை ஆயுத பூஜை வழிபாட்டை செய்யும்போது சமையலறையில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி இருக்குல்ல, அந்த அஞ்சரை பெட்டி ஆளாக்கு அல்லது அரைப்படி அல்லது படி உங்கள் வீட்டில் சமையலுக்கு அளப்பதற்கு எதை பயன்படுத்துகிறீர்களோ அது கண்டிப்பாக வந்து பூஜையில் வைங்க. அடுத்ததாக சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம், கத்தி, அருவாமனை எதுவாக இருந்தாலும் சரி அதையும் வந்து வைங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. சமையலறையில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி, அப்புறம் படி, அதுக்கப்புறம் வந்து ஆயுதத்தில் வந்து கத்தி, அருவாமனை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி இந்த மூன்று பொருட்களையுமே சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையில் வைத்து மஞ்சள் குங்குமமிட்டு கட்டாயம் தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். இது நாளை நாள் கண்டிப்பாக வந்து செய்ய வேண்டும். அதே போல் சுத்தம் செய்த அஞ்சரை பெட்டி, சுத்தம் செய்த அந்த படி, சுத்தம் செய்த அருவாமனை இந்த தான் வந்து நாம் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யணும். அந்த அஞ்சரை பெட்டியில் வந்து ஓரிரண்டு தானியங்கள் அல்லது ஓரிரண்டு ஏலக்காய்கள் இல்லைன்னா கிராம்பு போட்டு வைங்க, அது ரொம்ப நல்லது. ஆக்சுவலி அந்த அஞ்சரை பெட்டியில் சோம்பு, ஜீரகம் இந்த மாதிரி இருந்தாலும் ரொம்ப நல்லது. அரிசி அளக்கக்கூடிய ஆளாக்களை கூட ஒரு கைப்பிடி அரிசியை போட்டு வைங்க. கத்தி இல்லைன்னா அருவாமனையில் ஒரு எலுமிச்சை பழத்தை சொருகி வைங்க. இந்த மாதிரிலாம் வைத்து பூஜையில் வந்து பூஜை செய்யுங்க. குழந்தைகள் படிக்கக்கூடிய புத்தகத்தில் கூட எழுதாத வெறுமென பேப்பர் இருக்கக்கூடிய புத்தகத்தை வைக்கக்கூடாது. அவர்கள் எழுதி படித்து பயன்படுத்தக்கூடிய புத்தகங்கள் அலுவலகங்களுக்காக இருந்தால் அவர்கள் எழுதி பயன்படுத்தக்கூடிய கணக்கு நோட்டு புத்தகங்களை தான் பூஜையில் வைத்து வழிபடுவது. இதுதான் சிறப்பானது. இதை தவிர காலியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் வெறுமென பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அவ்வளவா சிறந்ததல்ல. இதோடு சேர்த்து சில பேருக்கு உப்பு ஜாடியை வைத்து பூஜை செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். ஆக்சுவலி அந்த உப்பு ஜாடியை வெறுமனை காலியாக வைக்காமல் ஒரு கைப்பிடி அளவு உப்பை போட்டு வைங்க. சில பேர் ஆயுத பூஜைக்கு பூஜரையில் வைத்த பொருட்களை அடுத்த நாள் வர பூஜரையிலிருந்து எடுக்க மாட்டாங்க. உங்களுடைய வீட்டு வழக்கம் எதுவோ அப்படியே செய்யுங்க. ஆனால் பூஜரையிலிருந்து எடுத்த பொருட்களை சமையலறைக்கு கொண்டு போய் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களெல்லாம் உடனடியாக அந்த டப்பாக்களில் நிரப்பி வைத்து விடுங்க.
பூஜையிலிருந்து எடுக்கப்பட்ட புத்தகங்கள் குழந்தைகள் கட்டாய படிக்க வேண்டும். இப்படி நிறைவான ஆயுத பூஜையை கொண்டாடி நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினரை கூட கஷ்டமில்லாமல் வாழ வைக்க அந்த துர்க்கையை மனதார நாளை நாள் வேண்டிக் கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி சில மாற்றங்கள் செய்யணுங்கிறதுனால தான் ஆயுத பூஜையில் நான் இதெல்லாம் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்ல வரேன். அதே போல் சரஸ்வதி அருளை பெற இன்னொரு ஒரு சில விஷயங்களும் செய்யணும். அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிறப்பு மிகுந்த நவராத்திரி நாட்களில் நிறைவு நாளாக கருதக்கூடிய நாளை நாள் சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்கு வழிபாட்டு முறைகளை செய்யணும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக, புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யணும். அதோடு மட்டும் இல்லாமல் நாளை நாள் படிப்பு தொடர்பான செயல்களில் ஈடுபடுவது ரொம்ப நல்லது. அப்படி சிறப்பு வாய்ந்த நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எளிமையான மந்திர வழிபாட்டை செய்யணும். அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முப்பெருந்தேவியருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் நவராத்திரி நாட்கள் வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை நாம் சொல்கிறோம். ஸோ துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதன் மூலம் வீரத்தையும், மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலம் செல்வத்தையும், சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதன் மூலம் அறிவையும் பெற்று வாழ்க்கையை சிறப்பான முறையில் வழிநடத்தி செல்ல முடியும். அந்த வகையில் கடைசி மூன்று நாட்களாக கருதக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யக்கூடிய நாட்களில் நிறைவு நாளாகத்தான் நாளை நாள் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுது. இந்த வருட சரஸ்வதி பூஜை அக்டோபர் ஒன்றாம் தேதியே வருகிறது. இந்த நாளில் நாம் மிகவும் எளிமையான முறையில் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்து சிறப்பான அறிவுத்திறனை பெற்று செயலாற்ற முடியும். ஆக்சுவலி மகாலட்சுமியின் பிஜமந்திரமாக கருதப்படுவது ஸ்ரீம் என்று நாம் அனைவருக்குமே தெரியும். அதே போல் சரஸ்வதி தேவியின் பிஜமந்திரமாக கூறப்படுவது ஐங்கிற மந்திரம்தான். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி தான் நாம் நாளை நாள் வழிபாடு செய்யணும். நாளை நாள் அன்று படிக்கக்கூடிய பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் அனைவருமே சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்போ தான் புத்தி கூர்மையோடு செயல்பட்டு செயல்களில் வெற்றியை காண முடியும். நாளை நாள் காலையில் சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் சரஸ்வதி தேவியின் படத்தை வைத்து சரஸ்வதி தேவிக்கு வாசனை மிகுந்த மலர்கள் சாத்தி சந்தன குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. பிறகு சரஸ்வதி தேவிக்கு முன்பாக ஒரு வெள்ளி கிண்ணத்தில் சுத்தமான தேனை ஊற்றுங்க. நாட்டு மருந்து கடையில் தர்பை புல் கிடைக்கும். அதை எடுத்து தேனில் ஐம் அப்படிங்கிற பிஜமந்திரத்தை எழுதுங்க. பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நாக்கில் அதே தர்பை புல்லால் தேனை தொட்டு ஐம் என்று எழுத வேண்டும். இப்படி எழுதி முடித்த பிறகு ஓம் ஐம் நமக என மந்திரத்தை பிள்ளைகளும் கூற வேண்டும், நீங்களும் கூற வேண்டும். ஸோ இந்த மாதிரி கூறுனீங்கன்னா ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற முடியும். அதனால் நம்பிக்கையோட இந்த மாதிரி மந்திரங்கள் வந்து நாளை நாள் சொல்லுங்கள். ஸோ நாளை நாள் சமையல் அறையில் வைக்க வேண்டிய பொருட்களை வைத்திருங்க, இந்த மந்திரத்தையும் கூறுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு கண்டிப்பாக வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.